அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஒவ்வொரு வயது வளர வளர நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்ன நட்சத்திர புள்ளியில இருந்து மூன்று டிகிரி விகிதாச்சாரத்தில் நம்மளுடைய லக்னம் அப்படிங்கிறது வளரும் அப்படிங்கிறதான் முக்கியமான பாயிண்ட். இதை கண்டுபிடித்தவர் யாருன்னா நமது ஆசிரியர் உயர் திரு புதடமூர்த்தி ஐயா, வேதாரண்யம் மாவட்டம் தென்னடார் கிராமத்தில் பிறந்தவர். சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் மக்களுக்கு பயன்படும்படியாக பேசுகிறோம். அப்படி இருக்கிறப்ப குழந்தை கிடைக்க எளிய பரிகாரம் அப்படிங்கிறோம். முந்தி காலத்தில் குழந்தைகள் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளை பதினஞ்சு பிள்ளை பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய் தகப்பன் திருமணம் முடிஞ்சு ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகியும் குழந்தை கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஊர் சிவகாசியில் சிவகாசி இந்து நாடார் விக்டோரியா மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு விக்டோரியா மகாராணியே வந்த ஒரு பள்ளிக்கூடம். சரிங்களா? அந்த பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல காமாட்சி அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணீர் இறைத்து அந்த கோயில் நுழைவாயில் இருக்கிற ஒரு விநாயக பரம்பொருளுக்கு தொடர்ந்து தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணினா உங்களுக்கு வேகமாக குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் நம்பிக்கையோடு அதை செஞ்சுருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி செய்யும் பொழுது ஒரு கோயிலுக்கு போகிற இடத்துல ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, கிராமம். சரிங்களா? அதை வச்சு தான் எங்கள் ஊர் சிவகாசியில் பள்ளப்பட்டி பஞ்சாயத்துன்னு இருக்குது. தமிழ்நாட்டிலே பெரிய பஞ்சாயத்து பள்ளப்பட்டி பஞ்சாயத்து தான். சரிங்களா? அந்த பஞ்சாயத்தில் நாங்களும் இருக்கோம். இப்போ இது சிவகாசி வந்து மாநகராட்சி ஆயிடுச்சு. அந்த பஞ்சாயத்தும் நகராட்சியில் இணைஞ்சிருச்சு. சரிங்களா? மாநகராட்சியில். இப்படி இருக்கும் பொழுது அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெண் வந்து சாமி ஆடி நம்மளுடைய ஆலங்குளம் அப்படிங்கிற இடத்துல சிமெண்ட் ஃபேக்டரி இருக்குது. அதுலேருந்து ராஜபாளையம் போகிற பாதையில் கீழே ராஜகுலராமன் அப்படிங்கிற ஒரு ஊர் விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இருளப்ப சுவாமி அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஐயனார் இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை போய் நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே எங்கள் அம்மா அப்பாவும் நம்பிக்கையோடு அந்த கோயிலை போய் சாமி கும்பிட்டு ஒரு நாள் இரவு அங்கே தங்கி, அந்நேரப்பெல்லாம் கோயில் வெட்ட வழியாக தான் இருக்கும். சரிங்களா? சாமி கும்பிட்டு வந்தப்போ எனக்கு வந்து மூத்த அக்கா கன்சீவ் ஆனாங்க. அவங்க வந்து பெண் குழந்தையா பிறந்தனால பொன் இருளீஸ்வரி, அதாவது சாமி இருளப்ப சாமி. சரிங்களா? அதனால் அந்த இருளப்ப சாமியோட அனுகிரகம் அங்கே போனதுக்கப்புறம் நமக்கு கன்சீவ் ஆனாங்க அப்படின்னால அந்த திருநாமத்தை சூட்டினாங்க. நம்ம ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, சில நேரங்களில் குழந்தை குழந்தை சார்ந்த நிகழ்வுகள் நமக்கு வெகுகாலமாக கிடைக்கவில்லை என்றால், நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டியும் கிடைக்கல அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடாக நாம் ஒரு தெய்வத்தை வணங்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிற கிடைக்கிறதுக்கான பிராப்த கூறுகள் உண்டு. அந்த தெய்வத்தின் பேர் திருநாமம் சூட்டும் பொழுது நம்ம வாழ்க்கை பெரிய அளவில் முன்னேறும். இது எங்கள் வாழ்க்கையில் நடந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் நாங்கள் அஞ்சு பேர் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து பிள்ளை ஓடியாந்துருச்சு. இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா வெவ்வேறு கிளாஸில் வெவ்வேறு விதமான பரிகாரங்கள் சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளானதாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒன்று நேற்று திடீர்னு ஞாபகம் வந்தது. என்னுடைய பையனுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் காரமன் அப்படிங்கிற ஒரு கோயிலில் போய் நேற்று வந்து ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தோம். வேற ஒன்றுமில்ல, அவன் போன வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் பெட்டில் இருந்தாப்புல அந்த இடத்துல காய்ச்சல் குணமாகணும்னு சொல்லி எங்கள் ஊரில் இருக்கிற அந்த முப்பிடாரி அம்மன் கோயிலுக்குள்ள இருக்கிற காய்ச்சல் காரம்மனுக்கு வந்து நேர்த்திக்கடன் போட்டிருந்தோம். அங்கே வந்து உப்பு இல்லாமல் சோறாக்கி சுண்ட வத்தல் போ வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த கைங்கரியத்தை செய்ய போயிருந்தோம். அப்படி போகும்பொழுது என் கண்ணில் தட்டுப்பட்டது நம்மளுடைய ஆசிரியர் விருது பொருள்மூர்த்தி ஐயா சொன்ன ஒரு பரிகாரம். வேற ஒன்றும் இல்லை, வெகு காலமாக யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்களால வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவழிக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னா உரல் உலக்கை அப்படிம்பாங்க. அதாவது வெளியூர்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க வந்து கோயிலுக்கு ஒரு கைங்கரியம் பண்ண வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மசாலா பொருட்களை இடிப்பதற்கு, அரைப்பதற்கு, ஒரு சில விஷயங்கள் செய்வதற்கு உரலும் உலக்கையும் தேவைப்படும். இப்போ தான் மிக்சி கிரைண்டர் வந்துருச்சு, இருந்தாலும் உரல் உலக்கை தேவைப்படும். ஒரு ரசத்துக்கு ஒரு பொருள் உணுக்கணும்னா அம்மி தேவைப்படும். இது போல் சரிங்களா, உரல் உலக்கை அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான பொருள். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் பாபநாசம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்க சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா உரல் உலக்கை சேர்ந்தே இருக்கும். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊருக்காரங்க ஃபுல்லாக மஞ்சள் உள்ளே போட்டிருப்பாங்க. வர்றவங்க ஃபுல்லாக அதை எடுத்து ஒரு குத்து குத்துவாங்க, ஒரு இடி இடிப்பாங்க. மஞ்சள் தூளாக இருக்கும்னா அதை எடுத்து நெத்தியில் பூசிட்டு போவாங்க. அது அந்த கோயில் வழக்கம் எங்கள் திருநெல்வேலியில் இருக்கிற பாபநாசம். சரிங்களா, அங்கே பக்கத்தில் அகத்தியர் ஃபால்ஸ் இருக்குது. சரிங்களா, அப்புறம் இது போல் ஒரு சில கோயில்களில் என்ன இருக்கும், உரல் உலக்கை இருக்கும். ஒரு சில கிராமங்களில் இந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு சாமி இருக்குது, ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு சாமி இருக்குது. அந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த கோயிலில் வந்து அடிக்கடி சாமிக்கு வந்து குழந்தை கிடைச்சப்பறம் எல்லாரும் போய் சாமி கும்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தெய்வம் இருப்பாங்களா. அந்த கோயிலில் நாம் வந்து உரல் உலக்கை வாங்கி தருவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். சரிங்களா, உரல் உலக்கை வாங்கி தரணும். என்னால் இப்போ இன்னைக்கு தேதிக்கு கல் என்ன விலை விற்கிது, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவழிச்சு வாங்கி தர முடியாது, நான் ரொம்ப சாதாரணமாக ஒரு கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேனே, எனக்கு குழந்தை வேணும்னு நான் நினைக்கிறேனே, என்னோடய குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கேன், நான் எங்கே இதை வாங்கி வைக்க அப்படின்னு நினைக்கிற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யார் வீட்டில் உரல் உலக்கை இருந்ததுன்னா அந்த உரல் உலக்கையை தொட்டு கும்பிடுங்க. இதுவே பெரிய பரிகாரம். சரிங்களா, எனக்கு வந்து ஒரு குழந்தை செல்வத்தை கொடுங்க அப்படின்னா அந்த உரல் உலக்கையை தொட்டு வணங்கும் பொழுது நம்மளுக்கு இலகுவாக கிடைக்கும். அப்போனா இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி சிம்பிளான ஒரு சில பொருள்கள் வாங்கி கொடுக்கும் பொழுதும் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தின் அருளால் நம்மளுக்கு வந்து இலகுவாக குழந்தை செல்வம் கிடைக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், கிரகண நேரங்களில் உலக்கை அப்படிங்கிற செங்குத்தாக நிற்கும். மற்ற நேரங்கள் நிற்காது, டம்முன்னு கீழே விழுந்துடும். அந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இப்படிப்பட்ட நாட்களில், முக்கியமாக சூரிய கிரகண நாட்களில் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த உலக்கையை வந்து நடு நடுவில் நிப்பாட்டுவாங்க, அப்படி நல்லா நிற்கும். அந்த ஆற்றல் மிகுந்தது. சரிங்களா, ஏன்னா அது வந்து ஒரு மரக்கட்டைக்கு மேலே ஒரு இரும்பு வச்சு தூண் மாதிரி அடிச்சிருப்பாங்க. சரிங்களா, பயங்கரமான ஆற்றல் கொண்டது. அதை நம்ம வணங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேறுவோம். வாங்க, நம்மளாக கேட்ட கேள்விக்கு பதிலுக்கு வருவோம். வீடு கட்ட முடியுமா? சூப்பராக முடியும்.
முப் எனக்கு வயது முப்பது வயது, வீடு கட்ட முடியுமா? வரும் காலத்தில் பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? வீடுங்கிறது எப்போனாலும் கட்டலாங்க. நான் இப்படி தான் ஒரு சில நேரங்களில் இந்த செவ்வாய் தசை ஓடினா மட்டும்தான் நம்மளால் வீடு கட்ட முடியும் அப்படின்னு நம்ம மைண்ட் செட்டில் வச்சுக்கக்கூடாது. சரிங்களா? பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அட்சலக்கண பத்ததியில் பார்த்தீங்கன்னா லக்னம் மாற்றம் ஆகும் பொழுது அந்த கிரக நிலைகளை வந்து நமக்கு வந்து சரியாக கொண்டு போகும். அதுபோல் இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பலன் சொல்ல போகிறோம். சாமிநாதன் அப்படிங்கிறவர் தென்காசிலேருந்து கேட்குறாரு, வீடு கட்ட முடியுமா? இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எல்லாருக்கும் உண்டான கனவு வீடு கட்டணும் அப்படிங்கிறது. பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் சாயங்காலம், தென்காசி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய முறையில் ஒரு விவரம் சொல்லுவாங்க, காசி ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காசி ஜாதகம் அப்படின்னம்னா, காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடு அப்படிங்கிற மேசம், காலபுருஷனுக்கு நான்காம் வீடு அப்படிங்கிற கடகம், காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு அப்படிங்கிற நம்மளுடைய துலாம், காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு அப்படிங்கிற நம்மளுடைய மகரம். இந்த இடங்கள்ல சனி பகவான் யாருடைய ஜாதகத்தில் வீற்றிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா காசி ஜாதகம் சொல்லுவாங்க. அதாவது காசியில் போய் வழிபாடு பண்ணாதான் அவங்க பெரிய அளவுக்கு முன்னேற முடியும்னு சொல்லுவாங்க. அப்போனா பொதுவாக காசி அப்படிங்கிற திருநாமம் கொண்ட கோவில், உதாரணமாக எங்கள் ஊர் சிவகாசியில் விஸ்வநாதர் அப்படிங்கிற திருநாமத்தில் சிவன் இருக்கார். தென்காசிலேயே இருக்கிறாங்க. காசிக்கு நீங்கள் போய் வரலாம். இல்லை ஒரு சில ஜாதகத்தில் அப்படி சனி பகவான்கள் இருக்கிறாங்க, மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னோம்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா, யாராவது நம்ம சொந்தக்காரங்க யாராவது காசிக்கு போனாங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கே உள்ள சாமி படம் ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம வீட்டில் வச்சு கூட சாமி போட்டுக்கலாம். காசா பணமா ஒரு படம் இல்லை பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கலாம். அங்கே போன பலன் கிடச்சிரும். சரிங்களா? தென்காசி அப்படின்னு ஒரு சொன்னாலும் எனக்கு அந்த ஞாபகம் வருது. இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் இரவு, தென்காசியில் பிறந்தவர். தலைவர் கேட்குற கேள்வி, வீடு கட்டலாமா? வீடு கட்டலாமா? வீடு வாங்கலாமா? ஆ வீடு கட்ட முடியுமா? இவருடைய ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது மகரம். சரிங்களா? லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்து பிறக்கும் பொழுது திருவோணம் ஒன்றில் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இவர் எந்த வருஷம் பிறந்தார் நம்ம இப்போ ஃபீட் பண்ணோம். எந்த வருஷம்? ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னும். இப்போ நமக்கு நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஜென்ம லக்ன நட்சத்திர புள்ளி திருவோணம் ஒன்றில் இருந்து ஒவ்வொரு வருடமும் மூன்று டிகிரி அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் இவரோட லக்னம் அப்படிங்கிறது நகன்று இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது அஸ்வினி நாளாக போகுது. அதாவது இங்கேருந்து தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவர் மூன்று டிகிரியை தன் உடலால் மனதால் கடக்கிறார். இங்கே வந்துட்டார். அஸ்வினி என்ன சொன்னோம்? நாலு சொன்னோம். நவாம்ச புள்ளி அருமையாக சப்போர்ட் பண்ணுது. நான்காம் இடத்திற்குரிய சந்திரன் நான்காம் வீட்டிலேயே இருக்கிறாங்க. சரிங்களா? இருக்கட்டும்.
அஸ்வினி நாலு. அதாவது இவருடைய ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க? ஆமாம், இந்த ஆரன் பாயிண்ட் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பலன்கள் சொல்லும் பொழுது அது கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? காசு கொடுத்து பார்க்குறாங்க, காசு கொடுக்காம பார்க்குறாங்க, நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நம்ம சொல்கிற பாயிண்ட் வந்து பேசிக், அட்வான்ஸ், அதை தாண்டி ஏ டூ அப்படிங்கிற பாயிண்ட். இவரோட ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் போகணும் அப்படிங்கிற தன்மையும், சொத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு பில்டிங் கட்டணும் அவர் நினச்சாருன்னா அதில் வந்து சின்ன சின்ன தடைகள் இருக்கணுங்கிற தன்மையும் இருக்குது இவர் ஜாதகத்தில். யார் தடுப்பானா, இவருடைய மூத்த சகோதர சகோதரிகளை தடுக்கணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? இவருடைய ஜாதகத்தில் இவர் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாருன்னா ஒரு பழைய வீடை வாங்கிக்கிறதும் நன்மை கொடுக்கும். நல்லா கட்டுக்கோங்க. அதிகமான காற்றோட்டம் மிகுந்த ஒரு இடத்துல இவருக்கு வந்து கட்டடம் கட்டணுங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? ஒன்று, பழைய பொருள்களை பயன்படுத்தி. நான் வந்து ஒரு வீடு கட்ட போகிறேங்க, பக்கத்தில் ஒரு பணக்கார வீடு இருக்குது, அந்த பில்டிங்கை இடிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட மர ஜன்னல், மர கதவு இருக்குது. சரிங்களா? கட்டடத்தை இடிக்கும் பொழுது நல்ல நல்ல செங்கலாக எடுத்து வெளியில் வைப்பாங்க அந்த கட்டடத்தை இடிக்கிறவங்க. அப்புறம் அந்த செங்கலை நம்ம வாங்குறது, பழைய செங்கல் பழைய பொருள்களை நம்ம பயன்படுத்தி ஒன்று புது வீடு கட்டணும். அப்படி இல்லைன்னா நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன், என்னுடைய விட ஜாதியில் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிற உள்ள ஒரு கஷ்டப்படுற கொத்தனாரை வச்சு வேலை பார்க்கணும். ரெண்டாவது, இல்லையா ஏற்கனவே கட்டப்பட்ட ஒரு வீடை வாங்கிக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் வாங்க முடியும். பழைய வீடு தான் வாங்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. ஆனால் அந்த வீட்டில் இவர் இருக்க முடியுமானா முடியாது. இதான் அவருடைய தன்மை. அப்படின்னா கெட்டி என்ன செய்யணும், வாடகை தான் விடணும்னு இருக்கு. கொஞ்ச நாள் பொறுங்க. நம்ம ஏன் ஒரு வீடை கட்டிட்டு வாடகை கொண்டு போவானே, கொஞ்ச நாள் பொறுக்குங்க, கழியட்டும். சரிங்களா? ஒரு ரெண்டு வருஷங்கள் பொறுங்க. இல்லை எனக்கு இப்போ கையில் கொஞ்சம் ரூபா இருக்குது, நான் உடனே அதை செய்யணுமா அப்படின்னா செஞ்சுக்கலாம். பொதுவாகவே வீடு அப்படின்னு நம்மளுக்கு வேணும் அப்படின்னோம்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னோம்னா அம்மாவை வணங்கணும். சரிங்களா? வணங்கிட்டோம்னா நமக்கு வந்து சரியாயிடும். ஒரு கேட்குறாரு, எனக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படிங்கிறாரு. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பத்து நிமிடங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் வந்து போவாங்க, அந்தந்த ஆதிபத்திய தன்மை அடிப்படையில். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேசம் அப்படின்னு எடுத்தோம்னா மேசத்துக்கு ஆறாம் அதிபதி யார்? புதன். அந்த பத்து நிமிஷத்துக்கு புதன் வந்து போவார். எட்டாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த பத்து நிமிஷத்துக்கு செவ்வாய் ஒரு நிமிஷம் வந்து போவார். பத்தாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்படி அதாவது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நம்மளோட எண்ண கருத்துக்கள்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணமாக இப்போ வந்து நம்ம வீடியோ பேசுகிறோம். இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து சும்மா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன். ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். அந்த பாயிண்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் அதே பாயிண்டை வச்சு திரும்ப பேச சொன்னால் அதே மாதிரி வருமானம் வராது. ஏன்னா ஒரு நிமிடம் மாறிடுது. ஒரு நிமிடம் மாறினால் எண்ணங்களே மாறிடும். சரிங்களா? பொதுவாக நல்லா இருக்கான்னு கேட்குறத விட என்றைக்கு நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா?
நூறனே ராகு தசை எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. ராகு தசை பதினெட்டு ஆண்டு காலங்கள் தசை, சரிங்களா? அதை பற்றி ஏன் கவலைப்படணும்? உங்களோட வாழ்க்கை சுகாதாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, இருந்தாலும் உங்களுக்காக பார்ப்போம். ராகு தசையை பார்த்து கவலைப்படாதீங்க. அதாவது கொரோனா லாக்டவுன் டயத்தில், சரிங்களா, நான் வந்து நிறையா யூடியூப் சேனல் வந்து லைவ் வரும், நிறையா ஜோடம் சம்மந்தமாக வரும். அப்படி இருக்கிறப்ப ராகு நின்ற நட்சத்திரச்சாரம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ராகு வந்து செவ்வாய் நட்சத்திரத்துக்கு இருந்தார். நான் வந்து தனுசு ஏஎல்பி. எனக்கு ராகு வந்து எங்கே இருந்தாங்க அப்படின்னா துலாமில் இருந்தார். அவர் நின்ற சாரம் வந்து சித்திரை அப்படின்னு நட்சத்திரச்சாரம். அப்புறம் ராகு செவ்வாயோட நட்சத்திர சாரத்தில் இருந்தார் அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ராகு தசை முடிய போகிறப்ப நம்மளுக்கு என்ன நடக்கும்னா செவ்வாயோட புத்தி தான் நடக்கும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப அந்த நேரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு யூடியூப்பில் வந்து வந்தது. அதை பார்த்தோன்னே ஐயோ அப்பா, நம்மளுக்கு அந்த நேரம் எனக்கு வந்து ராகு தசையில் சுக்கிர புத்தி போய்க்கிட்டு இருந்தது. ஐயோ நம்மளுக்கு இனிமேல் தானே செவ்வாய் புத்தி வரப்போகுது, அந்த காலங்கள் எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோன்னு ரொம்ப பயந்தேன். யார்? நான் தான். ஆனால் அந்த தசை நடந்து போகிற நேரத்தில் என்னைய மாதிரி யோகாரே வேறு யாரும் இல்லை. சரியான முன்னேற்றம், சரிங்களா? அட்சலக்கண பற்றி படித்ததுனால பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மீண்டு வந்தது, சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த தசை ஓடுதுன்னு பயப்படாதீங்க, அது வந்து மேலோட்டமானது. உங்களுக்கு அந்த தசையை பற்றி ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னா ராகுனா யார்? நம்ம அப்பா பெத்த தாத்தா பாட்டி. அவங்களோட திருவுருவ படத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூவை போட்டு சாயம் போடுங்க. அமாவாசை காலங்களில் முன்னோருக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. இதை செஞ்சாலே நம்ம ராகு வந்து நமக்கு நன்மை பண்ணிடுவார்ல, சரிங்களா? ஏன் கொலை பண்ணோம்? ரோட்டில் அடிக்கடி கண்ணில் வந்து அடிக்கடி பாம்பு தட்டுப்படும், அடிச்சிடாதீங்க, பார்த்து வணங்குங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகம் சம்பந்தமான கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க, நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். சப்மிட் கொடுத்தாச்சு. அதாவது மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு பத்து மணி ஏழு நிமிஷம் விழுப்புரம், ராகு திசை எப்படி இருக்கும்? இவருடைய கேள்வி தான், சரிங்களா? இவர் ஏன் அந்த வார்த்தையை கேட்குறாருன்னா ஜென்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கனால அதீதமான விரயங்கள் போகக்கூடிய காலமாக இருக்கும்னு பயப்படுறாரு, சரிங்களா? நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிறப்புகால லக்னத்திலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு அட்சய லக்னம் வந்து நமக்கு வந்து கன்னியாக போகுது. இந்த கன்னிங்கிற இடத்துக்கு ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்கிய ஸ்தானத்தில் ராகு போகிறாரு, சரிங்களா? இவருடைய சுயஜாதகத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் மகரத்தில் இருக்கிறாரு. அப்படின்னா சந்திரன் நின்ற சாரம் என்னன்னா உத்திராடம் சூரியன் நட்சத்திரம், சரிங்களா? அப்போனா இன்னைக்கு தேதிக்கு அட்சய ராசி அப்படிங்கிற எங்கே போகுதுன்னா இந்த கும்பத்தில் போகுது, சரிங்களா? அட்சய லக்னத்திற்கு அட்சய ராசி அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல போகுது. அப்படின்னா உடலும் மனதும் ஒரே நேர்கோட்டில் இல்லை. இங்கே பாருங்க, ஏஆர்பி அப்படிங்கிறது சதயம் ரெண்டில் போகுது, சரிங்களா? அதுதான் தன்மை, வேற ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதாவது உடலும் மனதும் ஒரே நேர்கோட்டில் இல்லை, இருந்தாலும் அட்சய ராசியை இயக்குகின்ற ராகு பகவான் அட்சய ராசி அப்படிங்கிற இந்த கும்பத்திலிருந்து நான்காம் வீட்டிலையும் அட்சய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடங்கிற பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த திசை நல்ல திசையாக செயல்படுகின்றது. ஏன் கவலைப்படணும்?
ஆ திருப்பூர்லேருந்து ஒரு அண்ணன் கேட்குறாங்க, சார் கல்யாணம் எப்போ சார் நடக்கும்? கல்யாணம் தான் ஞாபகம் வருது. தெருவுக்குள்ள ஒரு அழகான பெண்கள் இருப்பாங்க. அந்த பொண்ணை போய் நம்ம போய் பூ வச்சுட்டு வந்துடுவோம். பொண்ணை பார்த்து பூ வச்சுட்டு வந்த பிறகு யாரும் அந்த பொண்ணுக்கு பிடிக்காதவன், ஏ அப்பா அந்த பொண்ணு ஊருக்குள்ளே லவ் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருந்துச்சே அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்ருவாங்க. பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம், ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம் ஜீரோ நாலுன்னு போடல, வெறுமனே பன்னிரெண்டு புள்ளி நாலுன்னு போட்டிருக்காரு. நம்ம ஜீரோ நாலுன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? பிறந்த ஊர் திருப்பூர். சரிங்களா? அப்புறம் ஊருக்குள்ளே ஒரு அழகான பொண்ணு இருக்குது. நம்ம கல்யாணத்துக்கு வந்து அந்த பொண்ணு வீட்டில் போய் கேட்குறோம். அப்பா வந்து தர மாட்டேங்கிறார், நம்மளோட நடவடிக்கை செல்லன்னு என் பொண்ணு அவனுக்கு தர மாட்டேன், ஒரு நல்ல இடத்துக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா ஆண்கள் அப்படிங்கிறவங்க ஒரு சிலர் என்ன செஞ்சுறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் முடியுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு திட்டமிட்ட செயலாக பெண்ணை பற்றி ஒரு தவறான விஷயத்த வந்து வெளியில் சொல்கிறது. அந்த பொண்ணு யாரோ ஒருத்தன் லவ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சான், வேலை பார்க்குற இடத்துல ஏதோ பழக்கம் இருந்துச்சான் அப்படின்னு தான் சொல்லிடுறது. அது மக்கள் மத்தியில் பிரபலம் ஆகிடும். அப்புறம் அந்த பொண்ணுக்கு வரன் வர்றதுல காலதாமதமாகும். இப்படிலாம் நிறையா நடக்கும் பெண்கள் விஷயத்தில். சரிங்களா? மனம் கொத்தி பறவைன்னு ஒரு படம் இருக்குது, அருமையான படம், சிவகார்த்திகேயன் சார் நடித்த படம். அந்த படம் பாருங்கள். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக இருக்கிற சிவகார்த்திகேயன் என்ன செய்வார்னா, தனக்கு நடக்காததை நடந்தது போல அதிகமாக பிரம்மாண்டப்படுத்தி தன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்வார். உள்ளுக்குள்ளே அவருக்கும் காதல் இருக்கும், பட ரீதியாக பின்னாடி அந்த பெண்ணுக்கும் காதல் இருக்கும், அது வேற. ஆனால் அவர் முதல்ல என்ன செய்கிறாரு, நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக உருவகப்படுத்தி தன்னோட ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்க சொல்லும் பொழுது அது வந்து பின்னாடி பிரச்சனையாகும். அதுபோல் ஒரு சில ஆண்கள் ஒரு சில பெண்கள் அப்படிங்கிறவங்க இந்த தமிழில் இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து எப்பொருள் யா யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொன்னார்ல. அப்புறம் ஒரு வரன் பார்க்க போகிறோம், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். ஆணை பற்றியும் தப்பாக சொல்லலாம், பெண்ணை பற்றியும் தப்பாக சொல்லலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு நிச்சயதார்த்தம் அப்போ நடக்கிறதுக்கு முன்னாடி அனைத்தையும் தீர விசாரிச்சுக்கணும். நிச்சயதார்த்தம் முடிஞ்ச ஒரு மாதம் கழிச்சு யாரா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசுபடுத்தினால் மன வாழ்க்கை பாதிக்கப்படும். சரிங்களா? அப்போனா திருமணங்கிறது வந்து ரெண்டு குடும்பம் சம்பந்தமானது, ரெண்டு சமுதாயம் சம்பந்தமானது, அதீத பொருள் செலவு கொண்ட ஒரு விஷயம். கல்யாணம் பேசுகிறப்ப கவனமாக இருக்கணும். சரவணன் சாருக்காக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அவர் ஏன் கல்யாணம் எப்போ நடக்கும் கேட்டாலும் அதுக்காக. ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மதியம் பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம் திருப்பூர். சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மகரம். இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு வந்து மேசம் போது, கார்த்திகை ஒன்று போது. இப்போ கல்யாணத்துக்கான காலமே இல்லை.
சரிங்களா? தூக்கி அப்படி ஓரம் வச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்கணும். ஏபி அப்படிங்கிறது பூரம் ஒன்றில் போகுது. ஏபி ஏபின்னு ஏன் சொல்கிறோம்னா, இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர். இதில் வந்து இந்த கார்த்திகை ஒன்று எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுன்னு தெரியாது யாருக்குமே. அப்புறம் இதை இலகுவாக எப்படி கண்டுபிடிக்கலாம்? அட்சய பாவகம் அப்படின்னு எங்களோட ஆசிரியர் விருது பௌர்ணமுத்தையா அவருடைய கிளாஸில் சொல்லியிருக்கிறாங்க, புக்ஸில் வெளியிட்டிருக்காங்க. நம்மளோட யூடியூப் சேனல்லே ஏபி பற்றி ரெண்டு வீடியோ இருக்குது. சரிங்களா? ஏபினா என்னென்னா ஒவ்வொரு பாக்ஸும் முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரங்கிறது இயங்கும். இப்போ உதாரணத்துக்கு கார்த்திகை ஒன்றுன்னு இருக்கு போகுது. இந்த கார்த்திகை ஒன்றுங்கிற நட்சத்திர புள்ளியானது வந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் இயங்கும். அதான் நானூற்றி அஞ்சு நாள். அதை எங்களுடைய ஆசிரியர் ஐயா எப்படி கண்டுபிடிக்காங்கன்னா, நானூற்றி அஞ்சு நாளை இந்த பன்னிரெண்டு கட்டத்துக்கு பிரித்து தர்றாங்க. அப்போனா என்ன ஆகுதுன்னா முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம் அப்படிங்கிற விதாச்சாரத்தில் இந்த ஒவ்வொரு பாக்ஸ் நடந்து போகும். அப்போனா இப்போ கார்த்திகை ஒன்று அப்படிங்கிறது இவருக்கு அட்சய பாவகம் ஏபி அப்படிங்கிறது பூரம் ஒன்றில் போகுது. சரிங்களா? பூரம் அப்படிங்கிற நட்சத்திரம் வழக்கமாக எங்கே இருக்கும்னா நமக்கு வந்து சிம்மத்தில் இருக்கும். அப்படின்னா ஏபிங்கிறது இங்கே தான் போகுது. இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம், இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பன்னெண்டு மணி நேரம்னு சொல்லி இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கணும். எப்படி பார்த்தாலும் எட்டு கட்டம் கிடக்கு. ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு கட்டம் வரணும். சரிங்களா? அப்போனா நோ இரநூத்தி பத்து நாள் இருக்குது. இது வந்து இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் மட்டும்தான். இந்த லக்னம் முடிஞ்சு அடுத்த லக்னம் மாறி அதில் கார்த்திகை ரெண்டு போகிறப்ப திருமணத்திற்கான காலமான கிடையாது. கார்த்திகை மூணு தான் திருமணத்திற்கான காலம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே கிடக்கு. பேசாமல் இருக்கணும். அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு. வயசு கூட தான் இல்லைங்களா, என்ன செய்ய, காலத்தை தவற விட்டுட்டீங்க. வர்றப்பெல்லாம் கருப்பாக இருக்குது சேப்பாக இருக்குது வேணாட்டா நம்ம என்ன செய்ய முடியும்? அது உங்களுடைய தவறு. சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு இன்னொரு லைவ்ல சந்திப்போம். சரிங்களா? அதுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.